இந்த சின்ன பையன் அவன் குடும்பத்தை ஒரு ஆழமான குழியில தள்ளி விட்டுறான். ஸோ அவங்களுக்கு டெய்லி சாப்பாடை தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்து வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்கான். எப்பெல்லாம் பசிக்குதோ அப்பெல்லாம் அவன் அப்பா காரை எடுத்துட்டு போய் அப்போ ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி அவனுக்கு பிடிச்ச ஃப்ரைடு சிக்கனை வாங்கி சாப்பிட்றான். ஏன்னா அவன் அம்மா இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாது சொல்லி வளர்த்துருப்பாங்க. எதெல்லாம் செய்யக்கூடாது சொன்னாங்களோ அதெல்லாம் அவன் இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு இருக்கான். இப்படியே ரெண்டு நாள் ஆகி போர் அடிக்குதுன்னு உடனே இவன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வர்றதுக்கு அவன் அப்பா காரையே எடுத்துட்டு போய் கூட்டிட்டு வரான். வீட்டுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அவன் குடும்பம் சாப்பாடு ஒன்றும் இல்லாம பசியில உட்காந்துட்டு இருக்காங்க. அவன் அம்மாக்கு பசி தாங்காம கீழே கிடக்கிற ஒரு வாழைப்பழத்தோலை எடுத்து சாப்பிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவங்களால அந்த குழியை விட்டு வெளியே வரவே முடியல. அவன் ஃப்ரெண்டு கூட ஜாலியா இருந்துட்டு அவனை கூட்டிட்டு போய் ஏடிஎம்ல இருந்து நிறைய பணத்தை எடுத்து அவன் ஃப்ரெண்டுக்கு செலவுக்கு கொடுக்குறான். இவன் திரும்பி வரும்போது வீட்டு வாசல்ல ஒரு கார் நிற்கிது. உள்ள அவன் அம்மாவோட ஃப்ரெண்டு ஒரு வாரமாக கால் பண்ணி எடுக்காதனால வீட்டுக்கே வந்துடுறாங்க. இவங்களை ஏதோ சொல்லி சமாளித்து அனுப்பி விட்டுறான். ஆனால் போனவங்க போலீஸை கூட்டிட்டு வந்தாராங்க. இந்த பையன் போலீஸ் கண்ணில் படாமல் மறைஞ்சுக்கிறான். போலீஸ் எந்த க்ளூ இல்லைன்னு போயிடுறாங்க. அடுத்த நாள் சாப்பாடு கொடுக்க போனா அந்த கைத்தை பிடிச்சி அவன் அப்பா மேலே ஏற பார்க்கறாரு. இவன் அதுக்குள்ள கட் பண்ணி விட்டாரான். இப்படியே நாட்கள் ஆகுது. தனியா இருக்க போர் அடிச்சு போயிடுது. வந்து அந்த குழியை பார்த்தா இவன் குடும்பமே பசிலையும் குளிர்லையும் இருக்காங்க. அவன் தங்கச்சி பசியில இருந்தப்போ சாப்பாடு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்றான். அதை பார்த்தா இவனுக்குமே கஷ்டமாகிறது. ஸோ இவன் பண்ணாத தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஏணியை உள்ள போட்டுட்டு போயிடுறான்.